வணக்கம் அன்பர்களே, 4ஆம் தேதி அமைப்பு, 4ஆம் தேதி கூட்டமைப்பு, 4 தொடர் அமைப்பு. இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமைப்பில் பிறந்த நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், நமக்கு வேறு மொழி பேசக்கூடிய குழந்தைகளுக்கு பாட புத்தகம் வாங்கி கொடுப்பது. அதாவது நோட்டு புக்கு, பேனா, இதெல்லாம் வேறு மொழி பேசக்கூடியவங்களுக்கு. ஏன்னா நமக்கு ராகுனா வேறு மொழின்னு அர்த்தம். அதாவது தெலுங்கு, நம்ம தெலுங்கு மொழி மெயினாக அவருக்கு எடுத்துக்கலாம் ராகுவுக்கு. அதே மாதிரி முஸ்லீம் நண்பர்களுடைய அமைப்பையும் எடுத்துக்கலாம். ராகுனா முஸ்லீம் நண்பர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த நண்பர்களுக்கும் நம்ம நல்ல உதவி செய்யலாம். அவங்களுடைய தொடர்பை வந்து நம்ம நல்லா வளர்த்துக்கலாம். அந்த தொடர்பெல்லாம் நமக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி அந்த மாதிரி அதாவது அம்மா அப்பா அவங்கெல்லாம் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம். அதாவது முஸ்லீம் நண்பர்களுடைய ரொம்ப வயதான தாய் தந்தையர், அதாவது வயசானவங்களுக்கு நம்ம நல்ல உதவி பண்ணலாம். அதே போல் வெளியில், அதாவது அந்நிய மொழியில் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு, நாகர் கோயில்களுக்கு, புத்துக்கண் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். அங்கே இருக்கிற சிறப்பு வழிபாடு எதோ அதை பண்ணலாம். இதெல்லாம் பொது பரிகாரமாக பண்ணலாம். பண்ணும்போது இந்த 4ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இருக்கிற தடைகள் மாறுறதுக்கு உண்டான சக்தி, அதாவது கூட்டமைப்பு 4 4ஆம் தேதி பிறந்தவங்க இவங்களுக்கெல்லாம் தடைகள் விலகும். இந்த தடைகள் விலகிறதுக்கு எந்த ஊரில் இருக்கிறவங்க வேணாலும், எந்த நாட்டில் இருக்கிறவங்க வேணாலும் இதை பண்ணலாம். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.